பிரதமர் நரேந்திர மோடி இன்று நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தால் மக்களுக்கு ஏற்படும் பயன்களை விரிவாக எடுத்துரைத்தார். நாளை தொடங்கும் நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர், தற்சார்பு இந்தியா இலக்கை அடைய நாடு முக்கிய நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது என்று கூறினார். நவராத்திரியின் முதல் நாளில் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு நடைமுறைக்கு வருவதாக அவர் குறிப்பிட்டார். ஜிஎஸ்டி வரி குறைப்பு உற்சவம் நாளை முதல் அமலுக்கு வரும் என்றும், இதன் மூலம் மக்களின் சேமிப்பு அதிகரித்து விரும்பும் பொருட்களை அவர்களால் வாங்க இயலும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் நாட்டின் வளர்ச்சி பயணத்திற்கு ஊக்கமளிக்கும் என்றும், வர்த்தகத்தை எளிமையாக்கி முதலீடுகளை அதிகரிக்கும் என்றும் பிரதமர் கூறினார். நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் அனைத்து மாநிலங்களின் பங்கையும் இது உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி நாளை அருணாச்சல பிரதேசம் மற்றும் திரிபுராவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்தாயிரத்து நூறு கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார். அருணாச்சல பிரதேசத்தில் மூன்றாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ள இரு பெரிய நீர்மின் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். தவாங்கில் அதிநவீன மாநாட்டு மையத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்ட உள்ளார். சுகாதாரம், தீயணைப்பு பாதுகாப்பு மற்றும் பணிபுரியும் பெண்கள் விடுதிகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஆயிரத்து இருநூற்று தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பல முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். கடந்த தசாப்தத்தில் நாட்டில் எழுபத்தி ஐந்து சதவீதம் இடதுசாரி தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்திற்குள் இந்தியாவிலிருந்து நக்சலைட்டுகள் முற்றிலும் அழிக்கப்படும் என்று மத்திய அரசின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். குறிப்பாக வடகிழக்கு பிராந்தியங்கள், இடதுசாரி தீவிரவாதங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மறுவாழ்வு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் வீட்டு வசதி, மின்சாரம், எரிவாயு, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளை மக்களுக்கு மத்திய அரசு வழங்கி வருவதாக அமித்ஷா தெரிவித்தார். மும்மொழி கொள்கையில் அரசியல் நிலைப்பாடு கூடாது என்று தமிழக அரசுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை ஐஐடியில் நடைபெற்ற திங்க் இந்தியா தக்ஷின் பத்தா என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், மாணவர்களிடையே நிலவும் சவால்களை எதிர்கொள்வதற்கு தேசிய கல்விக் கொள்கை உறுதுணையாக இருப்பதாக தெரிவித்தார். இந்தியாவின் நான்கு கோடி மாணவர்கள் உயர்கல்வி பயின்று வருவதாக கூறிய அவர், சமூக பொருளாதார நிலை காரணமாக திறன் மையங்கள், தொழிற்பயிற்சி மையங்கள் ஆகியவற்றில் மாணவர்கள் இணைந்துள்ளதாக தெரிவித்தார். இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்கள் மூலம் மாணவர்கள் தொழில் வழங்குநர்களாக மாறியுள்ளதாக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். தேசிய கல்விக் கொள்கையை நாடே ஏற்றுக்கொண்டுள்ளது என்றும், தமிழகத்திற்கு ஆண்டுதோறும் கல்விக்காக மத்திய அரசு நிதியுதவி வழங்கி வருகிறது என்றும் அவர் கூறினார். திமுகவின் நான்கு ஆண்டுகால ஆட்சியில் மக்களுக்கான எந்த பணிகளும் நடைபெறவில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் நயினார் நாகேந்திரன் பாஜக நிர்வாகிகளுடன் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அளித்த கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று தெரிவித்தார். மக்கள் திமுக அரசை அகற்றி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடிவு செய்துவிட்டதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
தூத்துக்குடியில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் அமையவிருக்கும் இரண்டு கப்பல் கட்டும் தளங்கள் மூலம் ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சங்க பாடல்கள் சொல்லும் கப்பற்கலையில் தமிழரின் பெருமைமிகு வரலாற்றை பறைசாற்றும் விதத்தில் தூத்துக்குடியில் இந்த கப்பல் கட்டும் தளங்கள் அமைய உள்ளதாக தெரிவித்துள்ளார். தென் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு புதியதொரு அடித்தளமாக இவை அமையும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தூத்துக்குடியில் கப்பல் கட்டும் தளங்களை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இந்த ஒப்பந்தத்தில் சிப்காட் நிறுவனமும் வ உ சிதம்பரனார் துறைமுக பொறுப்பு கழகமும் சில வாரங்களுக்கு முன்பு கையெழுத்திட்டுள்ளன. இந்த இரண்டு மிகப்பெரிய திட்டங்கள் மூலம் கப்பல் கட்டுதல் மற்றும் கடல்சார் கண்டுபிடிப்புகளுக்கான உலகளாவிய மையமாக தமிழகம் உருவெடுக்க வழிவகுக்கும் என்று மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். உலக ஸ்பீட் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்று தமிழக வீரர் ஆனந்த்குமார் வேல்குமார் சாதனை படைத்துள்ளார். உலக ஸ்பீட் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டிகள் சீனாவின் பெய்டகே நகரில் நடைபெற்று வருகின்றன. இன்று நடைபெற்ற நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் மாரத்தான் ஸ்கேட்டிங்கில் தமிழகத்தைச் சேர்ந்த ஆனந்த்குமார் வேல்குமார் தங்கம் வென்றார். முன்னதாக உலக ஸ்பீட் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் ஐநூறு மீட்டர் ஸ்பிரிண்ட் பிரிவில் வெண்கலப் பதக்கமும் ஆயிரம் மீட்டர் ஸ்பிரிண்ட் பிரிவில் தங்கமும் ஆனந்த்குமார் வேல்குமார் வென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் ஸ்பீட் ஸ்கேட்டிங்கில் உலக சாம்பியன் பட்டம் வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை இவர் பெற்றுள்ளார்.